goundamani செந்திலுக்கு பின் தமிழ் சினிமாவில் முக்கிய காமெடி நடிகராக விளங்கியவர் vadivelu. தமிழ் சினிமாவை ஒரு கலக்கு கலக்கிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். வைகை புயல் வடிவேலுவின் காமெடிக்கென பெரிய ரசிகர் கூட்டமே உண்டு. இடையில் சில வருடங்கள் சினிமாவில் நடிக்காமல் இருந்த vadivelu அதன்பின் நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ் படம் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்தார். ஹீரோவாக நடித்த படங்கள் கை கொடுக்காத நிலையில் மீண்டும் காமெடி நடிகராக நடிக்க துவங்கினார். முன்பெல்லாம் தினமும் இவ்வளவு லட்சம் என சம்பளம் வாங்கி வந்த vadivelu தற்பொழுது மொத்தமாக எனக்கு சம்பளமாக ஏழு கோடி கொடுத்து விடுங்கள், எட்டு கோடி கொடுத்து விடுங்கள் என கேட்கிறாராம். அதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. வடிவேலுக்கு புதிதாக மார்க்கெட்டில் வரும் விதவிதமான விலை உயர்ந்த கார்களை வாங்குவதில் அதிக ஆர்வம் உள்ளதாம். ஏற்கனவே நிறைய கார்களை வாங்கி வைத்திருக்கிறார். சினிமாவில் விலை உயர்ந்த காரில் வருவது ஒரு கௌரவம் என்பதால் மேலும் பல கார்களை வாங்கவே அவர் இப்படி அதிகமாகவும் மொத்தமாகவும் சம்பளம் கேட்கிறார் என சொல்லப்படுகிறது. காமெடி நடிகர் goundamani யும் இப்படிதான் கார்களின் மீது அதிக பிரியம் கொண்டவர். அவரிடமும் பல விலை உயர்ந்த கார்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.